இன்றைய மன்னா மத்தேயுவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 31வது வசனம். மத்தேயு 6:31. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு நம்மளை பார்த்து சொல்லுகிறார். எதை குறித்து கவலைப்படாதீங்க? என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம். இந்த மூன்றுமே வாழ்க்கைக்கு முக்கியமான, அவசியமான, தேவையான ஒன்று. உண்பதும் குடிப்பதும் உடுத்துவதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று. ஆனா அதை குறித்தே நீங்க கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறார். ஏன் கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறார் என்றால், இதெல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவை இன்னது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நம் கடந்து செல்கிற ஒரு முக்கியமான பாதைகளை அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு இருக்கிற முக்கியமான தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறார். இயேசு நம்மளை பார்த்து கவலைப்படாதீங்க என்று சொன்னால் அதில் நிச்சயமாகவே ஒரு அர்த்தம் உண்டு. இவைகளெல்லாம் பார்த்து கொள்ளப்படும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, யெகோவா ஈரே, கர்த்தருடைய சமூகத்தில் பார்த்து கொள்ளப்படும். நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன் அந்த தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். எங்கு எப்படி சந்திக்கப்படும்? கர்த்தருடைய சமூகத்தில் அது சந்திக்கப்படும். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு தேவையான ஒரு ஆட்டை கர்த்தர் அந்த சமயத்துல கொடுத்தார். ஈசாக்குக்கு பதிலாக பலியிடுவதற்கு ஒரு ஆடு தேவையா இருந்தது. கர்த்தர் அதை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். உங்களுக்குரிய தேவை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்குரியதை அவர் கொடுப்பார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்கள் தேவைகளை அறிந்திருக்கவர், எங்கள் தேவைகளை நீர் சந்திக்க வல்லவராயிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அவங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக. பரலோகத்திலிருந்து கர்த்தர் ஒத்தாசை அனுப்புவீராக, உதவிகளை அனுப்புவீராக. உம்முடைய கரம் பலத்தது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. எல்லா கவலைகளையும் எடுத்து போடுங்க. என்ன தேவை இருக்கோ அது சந்திக்கப்படட்டும். பண தேவையோ அல்லது ஒரு சமாதான தேவையோ அல்லது ஒரு வேலை தேவையோ அதை தருவீராக. பதவி உயர்வுக்காக ஜெபித்திருந்தாங்கன்னா அதை கொடுப்பீராக. கதவுகள் திறக்கப்படுவதற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தாங்கன்னா அதை கொடுப்பீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார்.